அமெரிக்கா ஒரு புது குண்டு போட்டிருக்கு. ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கினா ஐநூறு சதவிகிதம் வரி. அடேங்கப்பா, இது நம்ம நாட்டுக்கு என்னாகும்னு தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குற நாடுகள் மேல ஐநூறு சதவிகிதம் வரி போடுற ஒரு மசோதாவை அமெரிக்கா கொண்டு வரப்பாக்குது. இதுல இந்தியாவும் சீனாவும் தான் முக்கியமா குறிவைக்கப்படுதுன்னு அமெரிக்க செனட்டர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். ரஷ்யாவோட போர் செலவுக்கு நாம தான் உதவுறோம்னு அவர் சொல்றாரு. ட்ரம்பும் இந்த மசோதாவை ஆதரிக்கிறார். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அங்க இந்த வரி மசோதா பத்தி அவருக்கு கவலை இருக்குன்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரகாமை சந்திச்சு நம்ம கவலைகளையும் எரிசக்தி பாதுகாப்பு பத்தின நம்ம அக்கறைகளையும் சொல்லியிருக்காராம். மசோதா வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கார். இப்போ நம்ம ஊரு, அதாவது இந்தியா, ரஷ்யா கிட்ட இருந்து சுமார் நாற்பது நாற்பத்தைந்து சதவிகிதம் எண்ணெய் வாங்குது. போன மாசம் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு புள்ளி தொன்னூற்று ஆறு மில்லியன் பீப்பாய் எண்ணெய் வாங்கியிருக்கோம். இந்த மசோதா வந்தா கண்டிப்பா நம்ம பொருளாதாரத்துல ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். பெட்ரோல் விலை ஏறுமா? என்ன நடக்கும்? உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.